வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம ஈசல் பிடிக்க போகிறோம். ஈசல் பிடிச்சி சாப்பிட போகிறோம். கிராமத்தில் ஒரு பாரம்பரிய உணவாக கருதப்படுகிற ஒரு உணவு அப்படின்றது ஈசல் பிடிக்கிறது. இந்த வெள்ளாமை போடுற சமயத்தில் மழை காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஈசல்லாம் பறந்து வரும். அந்த புத்து வச்சு பறந்து வரும். அந்த நேரத்தில் அவங்களோட ஸ்நாக்ஸே அப்படின்றது அந்த ஈசல் தான். அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வலை போட்டு பிடிச்சி ஒரு சிலர் செம்பில் பிடிப்பாங்க, அள்ளி அள்ளி பிடிப்பாங்க. ஒரு சிலர் வலை போட்டு பிடிப்பாங்க. அரிசியோட சேர்த்து வறுப்பாங்க, ரெக்கையெல்லாம் வெட்டிவிட்டு. ஒரு சில பேர் ரெக்கையை எடுத்துட்டு வெயிலில் காய வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவாங்க. இந்த ஈசல் அப்படின்றது ஒரு புரதச்சத்து நிறைந்த ஒரு உணவாக, கிராமப்புறத்தோட ஒரு பாரம்பரிய உணவாக இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த பாரம்பரிய உணவை நம்மளும் ட்ரை பண்ண போகிறோம். ஈசலுக்கு வலை போட்டிருக்கோம், வாங்க. அந்த ஈசை கிளம்புற இடத்துல வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு மேலே வலையை விரித்து ஒரு குச்சியை ஊண்டி வச்சுட்டு சுற்றி மண்ணை போட்டு அப்படியே வச்சிட்டோம்னா ஈசல் வர்ற ஈசல் அப்படியே மேலே எலும்பி வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளே விழுந்துடும். பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஈசலுக்கு வலை போட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஈசல் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து சாப்பிட போகிறோம். நானும் இது வரைக்கும் ஈசல்லாம் சாப்பிட்டது கிடையாது. இப்போ தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். கிராமத்தோட ஒரு பாரம்பரிய உணவு நம்ம கிராமத்திலே இருக்கும். சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதிலே வந்து நாய் ஈசல், பால் ஈசல் ரெண்டு இருக்குது. இது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அந்த உடம்பை பார்த்தீங்கனாலே தெரியும், வெள்ளை கலரில் இருக்கும். இதை வந்து பால் ஈசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து நாய் ஈசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நகர்ப்புறங்கள்லாம் நிறையா பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும், ஒரு கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அது வந்து நாரும், பிடிச்சாலே நாரும். ஆனால் இது வந்து பால் ஈசல், இதில் வந்து நாத்தம்லாம் எடுக்காது. இந்த ஈசலை வந்து ரெக்கையை வெட்டிவிட்டு தான் சமைச்சு சாப்பிடணும். ரெக்கையோடு சாப்பிடக்கூடாது, அது சில விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஈசல் கிளம்பு. இது எப்படி கிளம்புதுன்னு பாருங்கள். இப்படி தான் ஈசல் கிளம்பி வருது. எங்கள் அப்பாலாம் சின்ன வயசில் வந்து இந்த ஈசல்லாம் பிடிச்சி சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. நம்ம கிராமத்துக்கு வந்தால் தானே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் நம்ம சாப்பிட முடியும். நம்ம தான் நகர்ப்புறத்திலே இருந்து பழகிட்டோமா. இப்போ நம்ம வந்த நேரத்தில் இது இருக்கிறதுனால நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஈசலை பிடிக்கிறதுக்கு சின்ன வயசில் பாட்டெல்லாம் போடுவாங்களாம். என்னென்னா, அந்த ஈசலே ஈசலே ஈசக்கரை யானே ஆத்தாலும் அப்பனும் ஆத்தங்கரையில் செத்து கிடக்க சில்லாம்பறையை தூக்கிக்கிட்டு சிலுக்கு சிலுக்குன்னு ஓடிவா அப்படின்ட்டு அந்த புத்தில் அந்த அந்த ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டையில் வந்து வாயை வச்சு சொல்லிட்டு அப்படியே வலையை போட்டாங்கன்னா அப்படியே எல்லா ஈசலும் வரும். கதைகள்லாம் சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து அந்த ஈசல் பிடிக்கிறத எப்படி என்ஜாய் பண்ணி பிடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். என்னென்னா, ஈசல் பிடிச்சி சாப்பிட்றது இல்லாமல் அதை வந்து என்ஜாய் பண்ணி ஒரு பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடி, ஏன்னா வெள்ளாமை போடுற நேரத்தில் அவங்களுக்கு இருக்க ஒரே என்டர்டெயின்மெண்ட் இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இன்றைக்கி காலகட்டத்தில் நிறையா ஸ்நாக்ஸ் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில், பழைய காலத்தில் முக்கியமான ஒரு ஸ்நாக்ஸாக இந்த ஈசல் இருந்திருக்கு. இந்த ஈசலில் புரதச்சத்து நிறையா இருக்கிறதுனால அவங்க உடல் உழைப்பு, அந்த வெள்ளாமை போடுற நேரத்தில் அந்த உடல் உழைப்பு போடுறாங்கல்ல, ஏன்னா இப்போ தானே இந்த டிராக்டரு, கதிர் நடுற மிஷினு இதெல்லாம் வந்திருக்கு. அப்போ வந்து ஏறு பிடிச்சி தான் உழணும். ஒவ்வொருத்தர் உடம்பும் வந்து அப்படி ஒரு இறுகி போயிருக்கும். அந்த உடம்புக்கு தேவையான சத்துக்கு இந்த ஈசல் தேவைப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த ஈசலோட அருமையை பற்றி தெரில. நம்ம இன்றைக்கி பிடிச்சிருக்கோம். நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா இது ஒரு கிராமத்து உணவு, கிராமத்து பாரம்பரிய உணவு. எங்கள் அப்பா சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிட்டது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவும் நகரத்துக்கு வந்துட்டாங்க. நானும் நகரத்திலே இருந்து இப்போ தான் கிராமத்துக்கு வந்திருக்கேன். கிராமத்துக்கு வந்துட்டு முதல் முறையாக அந்த ஈசல் பிடிச்சி வறுத்து சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் அந்த ட்ரை பண்ணதை உங்களுக்கும் காட்டுறேன். நன்றி.